இறைவன் அருள் எப்பொழுது நமக்கு கிடைக்கும் என்று காத்து கொண்டு இருப்பவர்கள் சிலர். இறைவனே தேவையில்லை என்று வாழ்பவர்கள் சிலர். இறைவனை தேடி நாம் போக வேண்டிய அவசியமில்லை. எந்த நேரத்தில் எங்கு எப்படி என்று நினைக்க தேவையில்லை. நம்பிக்கை இருந்தால் அந்த நேரத்தில் அங்கு அப்படி வந்து நிற்பான் உன் அருகில். இறைவனுக்கும் உனக்கும் இடைப்பட்ட தூரம் சிறிதுதான். இறைவன் அருள் கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு இருந்தால் அருள் தானாக உன்னை வந்து சேரும். மருத்துவரை சந்தித்து அவர் கொடுக்கும் மருந்தை வாங்கி வந்து உண்டால் மட்டும் நோய் தீர்ந்து விடாது. நம்பிக்கையோடு உண்ண வேண்டும். கடமைக்கு அவர் கொடுத்தார், கடமைக்கு நாம் சாப்பிடுவோம். நோய் தீர்ந்தால் தீரட்டும், இல்லை என்றால் போகட்டும், வேறு மருத்துவரை பார்க்கலாம் என்று நம்பிக்கை இல்லாமல் சாப்பிட்டால் நோய் தீராது. நீ எத்தனை மருத்துவரை பார்த்தாலும் அது சரியாகாது. மருத்துவரே கைவிட்ட எத்தனையோ நோயாளிகள் இறைவனின் அருளால் குணமாகி இருக்கிறது. ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், எந்த நோயும் வரக்கூடாது என்று இறைவனை வேண்டிக் கொண்டாலே போதும், எதுவும் நம்மை அண்டாது. அப்படியும் மீறி ஏதாவது நோய் தொற்று வந்தாலும் அது ஏதோ முன்ஜென்ம பாவம், கர்மாவின் பலன் என்று இறைவனையே அடிபணிந்தால் போதும், வந்த நோய் வந்தது போலவே மறைந்துவிடும். இறைவன் நம்முடன் தான் வாழ்கிறார். உலகில் எத்தனையோ மகான்களையும் ஞானிகளையும் கடவுள் படைத்துள்ளார். அத்தனையும் மக்கள் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே. நீயும் ஒரு மகான்தான். உன்னுள் இருக்கும் இறை சக்தியை வெளிக்கொண்டு வந்தால் அந்த இறைவன் அருளால் அனைத்து சக்தியும் உனக்கு கிடைக்கும். நமது வாழ்க்கை பயணத்தை ஒருமுறை நினைத்து பாருங்கள். அதில் சில நேரங்களில் அதிசயங்கள் நடந்திருக்கும். எதுவோ ஆண்டவன் செயல் என்று அப்போது சொல்லியிருப்பீர்கள். அதுபோல்தான் எந்நேரமும் இறைவன் உன்னிடம்தான் குடிகொண்டுள்ளான். அவனையும் மீறி நாம் செய்யும் தவறுக்குத்தான் தண்டனை கிடைக்கிறது. நான் சாதாரண மனிதன், என்னிடம் எப்படி இறைவன் இருப்பான் என்ற நினைப்பு உங்களிடம் வரவேண்டிய அவசியமில்லை. ஒன்றுமில்லாத நந்தனாரிடம் இறைவன் குடிகொண்டுள்ளான். எல்லா வசதியும் இருந்த பட்டினத்தார் மனதிலும் இறைவன் வாழ்ந்தார். அரசனாக இருந்த பத்திரகிரிநாதரின் வாழ்க்கையிலும் இறைவன் விளையாடினார். யாருக்கும் எந்த நேரத்திலும் இறைவன் அருள் கொடுப்பார். எல்லா உயிர்களுக்கும் இறைவனே மூலாதாரம். கலக்க வேண்டியதை மலம், கழிக்க வேண்டியது மலம், ஒடுக்க வேண்டியது மனம், பெற வேண்டியது ஞானம், கொடுக்க வேண்டியது தானம், செய்ய வேண்டியது தர்மம், எதையும் ஏற்றுக்கொள்வது குணம், அடக்க வேண்டியது கோபம், அடங்காதது ஆசை, கேட்க வேண்டியது பக்தி, கிடைக்க வேண்டியது முக்தி, அறிய வேண்டியது அறிவு, புரிய வேண்டியது பிறவி, தர வேண்டியது அன்பு, அளிக்க வேண்டியது அகந்தை.
நம் மனக்கண்ணால் இறைவனை பார்க்கலாம், அவனிடம் வேண்டலாம், பூஜிக்கலாம். அதைத்தான் அவனும் விரும்புகிறான். காணாமல் காண், உண்ணாமல் உண், தூங்காமல் தூங்கு, பார்க்காமல் பார், பேசாமல் பேசு, சுவைக்காமல் சுவை. எல்லாம் மனதாலே செய்து பார், இறைவனை காணலாம், அவனிடம் பேசலாம், அவன் உன் அருகிலேயே இருப்பதை நீ உணரலாம். எத்திக்கும் உள்ள இறைவனே உன் மத்திக்கும் உறைபவன். இறைவன் உண்டென்றிரு, அதுவே நன்றென்றிரு. அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா. நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.